தேனி வளர்ப்பில் கவனிக்க வேண்டிய நடைமுறைகள் ஐரேனிபுரம் E. மரியதாஸ் அவர்களுடன் நேர்முகம்.
வணக்கம்.
வணக்கம்.
அதாவது உலகத்தில் வந்து மனிதர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா ஜீவராசிகளும் நல்லபடியாக உயிர் வாழணும் அப்படின்னு சொன்னால் தேனீக்களுடைய பங்கு முக்கியம் அப்படிங்கிறாங்களே, அது என்ன காரணத்துக்காக அப்படி சொல்கிறாங்க?
அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கீங்க சார். அப்படின்னு சொன்னால் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு, உலகத்தில் நாலு வருடங்கள் தேனீக்கள் இல்லைன்னு சொன்னால் உலகமே அழிஞ்சிருமா உணவு பற்றாக்குறையினால. ஏன்னா தேனீக்கள் மூலம்தான் அயல் மருந்து சேர்க்கை, ஆங்கிலத்தில் பீ பாலினேஷன் நடக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் உலகத்தில் கட்டாயம் தேனீக்கள் இருக்க வேண்டும். தேனீக்கள் இல்லைன்னு சொன்னால் அயல் மருந்து சேர்க்கை நடக்காது, மகசூல் பெருகாது, உணவு பற்றாக்குறை வந்து உலகமே அழிஞ்சிருன்னு சொல்கிறாங்க
தேனீக்கள் அப்படிங்கிறது வளர்க்குறது ஒரு லெகுவான காரியமா அல்லது அதுக்கு பயிற்சிகள்?
சார். பயிற்சியும் வேண்டும், முயற்சியும் வேண்டும்.
உங்களமா இருக்கக்கூடிய தேனீ வளர்ப்பாளர்கிட்ட வந்து அனுபவ பயிற்சி அப்படிங்கிறது எடுத்துக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்குங்கிறீங்களா?
வந்து படித்தால் மட்டும் போகாது, இந்த நல்ல திறமையான தேனி வளர்ப்பவர்கிட்ட போய் ஒரு நபர் வந்து பிராக்டிக்கல் பண்ணணும், செய்முறை பயிற்சி இருக்கணும். அவர் எப்படி அது குஞ்சர சட்டத்தை எப்படி இருக்கிறாரு, எப்படி தூக்குறாரு, அதெல்லாமே முக்கியம். அது சும்மா வந்தவன் போனால் மற்ற மாதிரி இருக்க முடியாது. அதான் அது ஒரு முக்கியம். ஏன்னா இன்ஸ்பெக்ஷன் ஆஃப் பீ காலனின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், தமிழில் தேனி பற்றிய பரிசு செய்தல்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரைமு, அதாவது குஞ்சரை சட்டத்தை எடுக்கிற டைம்லேயே ராணி வந்து நசுங்கிடக்கூடாது. நுணுக்கம் இருக்குது, நசுக்குன்னா அவ்வளோதான். அந்த ராணி செத்துனா குடும்பத்தில் தலைவர் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது.
பரிதவிப்பாயிருமே.
ஆமாம், அதனால
சரிங்க சார், எப்படி அனுமானத்துக்கு வருது? ஒரு கூட பொறுத்தளவில் தேனி குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதில் சார் வேற சொல்கிறீங்க ராணி அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஒரு தெரிஞ்சு வச்சுருக்கணுங்கிறீங்க.
ம் ஆமாம்
ராணி எப்படி இருக்கும், ராஜா எப்படி இருக்கும், வேலைக்கார ஈக்கள் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் ஒரு கூட்டில் ஒரு ராணி தான் இருக்கும், வேலைக்கார ஈக்கள் நிறைய இருக்கும், அஞ்சாயிரம் முதல் பத்தாயிரம்.
இல்லை, ஒரு ராணி தான் இருக்குங்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
அது வந்து நம்மளா தேர்வு செய்து விடக்கூடியதா அல்லது கூடுதல் ராணிகள் இருந்தால் நீங்கள் அப்புறப்படுத்துவீங்களா?
ஒரு பெட்டியில் ஒரு ராணி இருக்குது, ஒரு ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரை வேலைக்கார ஈக்கள் இருக்குது, ஒரு பத்து ஐம்பது ஆண் ஈக்கள் இருக்கும். அப்போ வந்து என்னன்னு சொன்னால் அந்த ஈக்கள் வந்து இருக்க டைமில் இட நெருக்கடி நிறைய வரும்போது ஒரு பெட்டியை ரெண்டாக பிரிக்க வேண்டும்.
ம்.
ஆங்கிலத்தில் டிவைடிங் ஆஃப் the பீ காலனின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ. ம்.
ரெண்டாவது பிரித்த பிறகு அந்த ஈக்கள் மூணு ஃப்ரேமில் தான் ஏதோ ஒன்றில் தான் ராணி இருக்கு, ஒன்றில் ராணி இருக்காது. ஒன்று தானே என்ன செய்யணும்னா மூணு நாள் வரை முட்டையாட்டு தான் இருக்கு, நாலாவது நாள் யூஸ் பண்ண புழுவாங்க. அதுக்கு ஒரு நாள் முதல் ஆறு நாள் வரை ராயல் ஜெல்லி, அதாவது தேனீப்பாலை கொடுத்தா அது தானாகவே கூட்டை கொஞ்சம் பெருசாக்கி ராணி முட்டைகள் நிறைய வந்துடும். அது வந்து பதினாலு முதல் பதினாறு நாளைக்குள்ள பொரிச்சு வெளியே வந்துடும், மெச்சூரிட்டி ஆகி வெளியே வந்துடும். அதில் ஒன்று தான் வச்சிருக்கணும், மீதி எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிடணும்.
சரி.
அப்போ ஒரு பெட்டிக்கு ஒரு இதுதான் இருக்கணும். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு கணவன் தான் இருக்கணும். அதே மாதிரி தான் அது. அப்படின்னா ரெண்டு ராணி வந்துன்னா ஒரு குரூப்பாக பிரித்து அவங்க இன்னொரு குரூப்பாக போயிருப்பாங்க. அது இட நெருக்கடி வரும்போது ஒரு கூட்டை ரெண்டாக பிரிக்க வேண்டாம்.
ஒரு கூட்டில் வேலைக்கார தேனீக்கள் அப்படிங்கும்போது உத்தேசமாக எத்தனை இருக்கிறது நல்லது?
அது வேலையாட்கள் இருக்க இருக்க அதிகப்படியான உற்பத்தி வரும்.
இருந்தாலும் நெருக்கடி அப்படிங்கிற நிலை ஏற்படுங்கிறீங்களா
அது நெருக்கடி என்னென்னா ஒரு ஒரு அஞ்சாயிரத்துக்கு மேல் எல்லாம் வரும்போது கொஞ்சம் அவர்கிட்ட பத்தாயிரம் வரை இருக்கேன்.
ஒரு கூட்டில்? ஆ
ஏன்னா ரெண்டு ஹனி சாம்பர் இருக்கும், அதில் எல்லாம் பத்தாயிரம் ஈக்கள் வரை இருக்கும். அதான் ஒரு சீசனில் எக்ஸ்ட்ரா ஃப்ளோரல் ஹனி, அதான் ரப்பர் தேனில் வீக்லி ஒன்ஸ் வந்து தேன் எடுக்கலாம். அப்போ ரெண்டு அடுக்கில் தேனரை சட்டம் இருக்குது
சரிங்க சார். இப்போ நீங்கள் எத்தனை வருஷத்தை அனுபவம் இந்த தேனி வளர்ப்பு,
சார். வந்து நான் கவர்மெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொம்பது வருஷம் அதில் அனுபவம். அதுக்கு முன்னாடி நான் எல்லாம் ஐம்பது காசுக்கு வேலை பழகினவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இல்லை ஐம்பது காசு தான் ஹெல்ப்பராக போய்.
தேனி வளர்ப்பை பற்றி? சரி சரி. எழுபத்தொன்று அப்படிங்கும்போது ஒரு ஐம்பது ஆண்டு கால அனுபவம்.
ஆமாம், ஐம்பது காசு.
ஐம்பது காசாக இருந்தாலும் ஐம்பது ஆண்டு கால அனுபவம்
ஆமாம் சார், அனுபவம் தான் பேசணும். அனுபவம் இல்லைன்னா ஒன்றும் இவ்வளோ தைரியமெல்லாம் நிற்க முடியாது. சாதாரண ஒரு பீக்கி பரட்டை சொன்னால் ஈ எத்தனை நாளைக்கு பொறிக்கணும்னா பத்து நாள் பொறிக்கணும்னுவாங்க.
மேலோட்டமாக.
மேலோட்டம் ஒரு பத்து நாளத்தில் பொறிச்சிடும். டிவைடு பண்ணி வச்சோன்னா பத்து நாள் பொறிக்கணும்னு இல்லை, பதினாலு முதல் பதினாறு அவங்க இந்த நாலு நாளை விட்டுறியாங்க.
நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ஒரு மூணு நாள் முட்டையாக இருக்கும், அதையும் சேர்க்கணுமே, முட்டையிலேருந்து தானே பதினாறாம் நாள் பொறிக்கணும்
அதையும் சேர்க்கணுங்கிறீங்க. சரிங்க சார். ராணி தேனி எப்படி இருக்கும்?
சார். அது மற்ற ஈக்களை விடவும் உருவத்தில் பெருசு, கலரில் வித்தியாசம்.
பார்த்தாலே தெரியும்.
ஆ, கோல்டு கலரில் அப்படி இருக்கும், நல்லா இருக்கும், கொஞ்சம் நீட்டாக, அது எல்லாமே அப்படி நல்லா இருக்கும்.
ம். ராஜா?
ராஜா வந்து அது வந்து ஆண் ஈ, அது வந்து கருப்பாக இருக்கும்.
ம்
ராணியை விட கொஞ்சம் அளவில் கொஞ்சம் சிறுதாக. இனி ரெண்டாவது அது குண்டாக இருக்கும். அது மாதிரி அதுக்கு உடம்பெல்லாம் முடி இருக்கும்.
ம்.
ஆம்பளை எங்களுக்கு முகத்தில் உடம்பெல்லாம் முடி இருக்கனால அதே மாதிரி அதில் இருக்கும்.
அது வந்து அனுபவம் உள்ளவங்களுக்கு அவங்க துல்லியமாக பார்க்கும்போது தெரியும் இல்லையா?
இல்லை, எல்லாருக்கும் தெரியும் சார். அது அது கருப்பு இருந்தோன்னு சொல்லுவாங்க, வேலை செய்யாத ஈ மடியன்னு சொல்லுவாங்க ராஜா ஈய.
தெரியுமா? யார ராஜாவை?
அது வந்து ஒரு வேலையும் செய்யாது.
ம்.
காரணம் என்னென்னா அது இணை சேர்றது. ராணியை கூட ஒரு முறை தான் இணை செய்கிறான், அதுக்காக படைக்கப்பட்டது.
அதுக்காகவே படைக்கப்பட்டது. ஆனால் எல்லா இடமும் ராஜா அப்படின்னு சொன்னால் ஒரு திடகாத்திரமான சிங்கம் போந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்,
ஆனால் இங்கே வந்து சோம்பரின் தலைவன் இல்லையா?
ஆமாம். ஏன்னு சொன்னால் இதுக்கு வெளியே போய் தேனெடுக்கவும் முடியாது.
ம்.
காரணம் பின்னத்தங்காலில் மகரந்த பை கிடையாது.
சரி.
அது மாதிரி உறிஞ்சு, ஆமாம், உறிஞ்சு குழாயும் நீட்டம் கிடையாது.
ஓ, அமைப்பே அப்படியா?
உறிஞ்சு குழாய் நீளமாக இருந்தால் தான் மலர்ல இருந்து அந்த தேன் இல்லை சார், தேன் போன்ற ஒரு திராவகம்.
தேன் எடுக்க முடியும்.
நம்ம சும்மா சொல்ல தேனுன்னு அள்ளி வட்டத்துலேருந்து தேனை உறிஞ்சு குடிக்குது.
ம்.
குடிச்சிட்டு அப்படி போய் சூழ்முடி சூழ்பை அந்த இருக்கிறத திருப்பியும் போகுது. அங்கே போகும்போது கோழிக்கு நம்ம எவ்வளோதான் ஃபுட்டு கொடுத்தாலும் கால் கொண்டு பரண்டி தான் திருப்பி.
ம்.
அதே மாதிரி அவங்க போய் இன்னும் வித்தியாசமாக ஏதாவது பொருள் இருக்கான்னு போய் மேலே போய் பார்க்க பரண்டிய டைமில் நான் மகரந்த பொடி என்னென்னா அதுக்கு வேலைக்கார ஈக்களுக்கு பின்னத்தங்காலில் ஒட்டிக்கொள்ளும். அதை முடிச்சுட்டு அதே இனத்தை சேர்ந்து இன்னொரு பூவில் போகும். அங்கே இது மாதிரி அள்ளி வட்டத்தில் தேனை குடிச்சிட்டு அங்கே மகரந்த பை இதெல்லாம் சூழ் முடியெல்லாம் இருக்கிறது. அங்கே போய் பரண்டை டைமில் அந்த சூழ் பை திறந்திருந்தா இந்த மகரந்த தூள் அதுக்குள்ள விழுந்து பாலினேஷனாக மாறும். உற்பத்தி அதிகம் இருக்கு. அங்கதான் பாலினேஷன் இருந்தாதான் உற்பத்தி ஆகும். மகரந்த சேர்க்கை இல்லைன்னு உற்பத்தி வராது.
தேனீக்கள் அப்படிங்கிறது எங்க கிடைக்கும் வாங்கணும் அப்படின்னா?
சார், தேனீக்கள் தேனி விவசாயம் பண்றவங்களுக்கு கிட்ட பிகி பேசிட்டே இருக்கான். இல்லைன்னா அரசு துறை சம்பந்தப்பட்டு மார்த்தாண்டம் தேனி வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்துல கேட்டா அவங்க ஈ பெட்டி ஈயும் தருவாங்க, பெட்டியும் வாங்கி தருவாங்க.
அவங்களுக்கும் ஒரு விவசாயி தானே கொடுப்பாங்க இல்லையா?
ஆமா. இனி தமிழ்நாடு கதர் கிராம தொழில் அலுவலகம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள இருக்கு. எவ்வளவு ஈ பெட்டி வேணும்னாலும் அவங்களை தருவாங்க.
சரி, இப்போ ஒரு வீடு இருக்கு, வீட்டுக்கு பின்னால ரெண்டு தென்னை மரம் இருக்கு, கொஞ்சம் காலி மனை இருக்கு, அதுலயும் கூட நம்ம பெட்டி வைத்து தேன் உற்பத்தி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா அதுக்கு தேவையான தேனீக்கள் அப்படின்னா எவ்வளவு தேவைப்படும்
சார்? அது வீட்டுக்கு இடத்த பொறுத்து. இப்போ என் வீட்டுக்குள்ள பின்னாடி பத்து பெட்டி வச்சிருக்கேன்.
எவ்வளவு இடம் இருக்கும்?
அதுல ஒரு மூணு சென்ட்லயே பத்து பெட்டி வச்சிருக்கேன்.
பரவாயில்லையே, மனதை பொறுத்து தான்.
மனசை பொறுத்து. அது மட்டும் இல்ல, மரம் செடி கொடியெல்லாம் இருக்கணும். சும்மா கட்டாந்தரையில கொண்டு வச்சு பயன் இல்லை.
இடத்தேர்வு முக்கியங்கிறீங்க.
ஆமா, இடம் கட்டாயம். ஒரு தேனீ பெட்டி அமைக்கணும்னா தான் கிளாஸ்ல எங்களுக்கு ஒரு பாடம் உண்டு, Select of the place.
ம். தேர்வு செய்யக்கூடிய இடம் நமக்கு உகந்ததா இருக்கணும்.
ஆமா, அதுல வந்து பெரிய சத்தங்கள் இருக்கக்கூடாது, புகை மண்டலம் இருக்கக்கூடாது, சூரிய வெளிச்சம் இருக்கலாம், மின் வெளிச்சம் இருக்கக்கூடாது.
வெளிச்சம் இருக்கக்கூடாது, ஓஹோ.
ஏன்னு சொன்னா அது அதிகாலை நேரம் முடிச்சிட்டு நின்று எலும்பி போய் இந்த லைட் வட்டத்தில் போய் இடிச்சு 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 தன்னை மாய்த்து கொள்ளும்.
ம். ஓஹோ.
சூரிய ஒளி அப்படி கிடையாது.
ம். அது ஒரு இயற்கை.
சூரிய ஒளி இயற்கை. அது வந்தோன்னா நேரம் எல்லாம் விடிஞ்சிடும்.
ம்.
அப்போ பூவில் போய் தேனை எடுத்து வந்துடும்.
சரி, இப்போ வாடகைக்கு ஒருவர் வீடு எடுத்திருக்கிறாரு.
ம்
அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு அமைப்பு ரீதியான பெட்டியை வச்சு தேன் உற்பத்தி செய்து எடுத்துகிட்டு இருக்காரு.
ம்
திடீர்னு அவருக்கு வந்து வாடகை வீடை காலி பண்ணி ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போக வேண்டிய நிலை.
ம்
இந்த தேனீக்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது இடம் பெயர்தல் அப்படிங்கிறதுல கூட நுட்பம் இருக்கா?
ம்
அப்படி
இருக்கு சார். ஆங்கிலத்தில் பி மைக்ரேஷன் சொல்லுவாங்க, இடப்பெயர்ச்சி செய்தல்.
அதை பெட்டியாட்டே தூக்கிட்டு போகணுமா?
ஆமாம், பெட்டியோட பெட்டிக்குள்ளே தான் ஈ நைட்டு ஈக்கள் வந்து பகல ஃபீல்டு, அதாவது வயல்வெளிக்கு சென்று தேனை சேகரிச்சுட்டு தேனில் தேன் போன்ற திராவகத்தை கொண்டுறேன்.
ம்.
நைட்டு ஆனால் அது வீட்டு உள்ள இந்த பெட்டிக்குள்ளேயே இருக்குது. நம்ம வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டு வீட்டுக்குள்ளே அடைகிறோம் இல்லை, இது மாதிரி உள்ளே வந்து சேர்ந்துடும்.
ம்.
அதே மாதிரி அது உள்ளே வந்த பிறகு நைட்டு தான் எடுத்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்து செல்வது இரவு நேரத்தில் தான் எடுத்து செல்லணும். ஏன்னு சொன்னால் பகலை கொண்டு போனால் வயல்வெளிக்கு தேனெடுக்கு சென்ற ஈக்கள் வந்து அது இங்கே வந்து கூடு இல்லைன்னு அனாதை மாதிரி அலைஞ்சிரும், பரிதவிக்க வேண்டிய சூழ்நிலை.
இது உங்கள் அனுபவம். பரிதவிச்சிரும் இல்லையா? அது ஒரு பாவம் செய்த மாதிரி.
ஆமாம், அது கட்டாயம். ஒரு வீட்டில் அம்மா அப்பா குடும்பத்தோட ரெண்டு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுது, இவங்க வீடையே ஷிஃப்ட் பண்ணிட்டு போனால் அது வந்து பிள்ளைகளுக்கு இது என்ன?
ம். பிள்ளைங்க பரித
அதே மாதிரி தான் இது.
இப்போ வந்து நம்ம பல தடவை நம்ம பேசியிருக்கிறோம்.
ம்
ஆனால் தேன் உருவாக்கம் வர ஒரு அற்புதமான நிகழ்வை நீங்கள் படிப்படியாக சொல்லி நம்ம மாவட்ட மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு நம்ம தேன் உருவாக்கத்துக்கு பிறகு அதுல மதிப்பு கூட்டல் அப்படிங்கிற அடிப்படையில் கொஞ்சம் பேசலாமா?
ஆமாம்.
தேனை வந்து என்னென்ன மாதிரியான பொருட்களை உற்பத்தி செய்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் காசு மேல காசு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி, தேன் மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது தான் காசுக்கு வழியா, இல்லை தேனா விற்கிறது தான் காசுக்கு வழியா?
இல்லை சார், எப்படியானாலும் எடுக்கலாம். இப்போ வாழை தோட்டம் வச்சுருக்காங்க, திடீர்னு வாழையில நிறைய குலைச்சி அது முத்தின நிலை வந்துட்டு அதை விற்க முடியல, பழுத்தும் விற்க முடியல. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உடனே தானே அதை வாழைக்காய் சிப்ஸ் போட்டு விற்கலாம், அதை மதிப்பு கூட்டி விற்கிறது, அழுகாமல் அதை மதிப்பு கூட்டி விற்றுக்கிடலாம்.
ம். சரி,
அதே மாதிரி தேன் இப்போது இந்த வருஷம் எல்லாம் நல்ல சீசன் பரவாயில்ல, ஒரு ஒரு அறுபது பர்சன்ட் ஈல்டு இந்த இடம் வந்திருக்கு.
பரவாயில்ல உங்களுக்கு. ம்.
ஆனால் மக்களுக்கு அது என்ன செய்யணுன்னே தெரியலை. ஏன்னா தேர்தல் நெருங்கினால அந்த பர்ச்சேஸ் பண்ணலை அவங்க.
ம். சரி
முடிஞ்ச பிறகு பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க.
சரி,
அரசில் தேனி வளர்ப்பு கூட்டுறவு சங்கம் மார்த்தாண்டம், மார்த்தாண்டத்தில் அவங்க எடுப்பாங்க.
அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
காதி போர்டு நேரடியாக தேங்காய்பட்டினம் அம்சி இருக்குது.
ம். எப்படி நெல்லை வந்து கொள்முதல் நிலையத்தில் வந்து விவசாயிகள் கொண்டு போய் அரசே கொள்முதல் செய்யுதோ அதே மாதிரியான ஒரு தன்மை மார்த்தாண்டம் தேனி வளர்ப்போர் சங்கத்திலையும் கதர் கிராம தொழில் வாரியத்திலையும் வாங்கிட்டு இருந்தாங்கங்கிறீங்க.
ஆமாம், இப்போ வாங்குறாங்க.
ம்.
ஆனால் இனி எலெக்ஷன் முடிஞ்சானா வாங்கிடுவாங்க.
சரி.
ஆனால் இது அவங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த ரெண்டாயிரத்துக்கு மேலே வீக்கி பேசியிருக்காங்க, குடும்பங்கள் இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ஓஹோ, குடும்பங்கள்.
அதில் ரொம்ப சிரமம் உண்டு. இப்போ தேன் கிடச்சாச்சு, விற்க முடியலை, வேலை ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அது அரசு வந்து திடீர் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு கொடுத்தாதான். விவசாயம் தானே, தேனி விவசாயி தான் அது. ஒரு ஆளுக்கு கீழே முப்பது ஐம்பது அறுபது நூறு ஆள் கூட இருக்கு. ஆனால் அவங்களும் அப்படி சின்சியர்ட்டாக வேலை பார்த்தா தான் முடியும். ஏன்னா ஒரு தொழிலாளி ஒரு முதலாளியை வளர்த்தவும் முடியும், அவரை தரமட்டம் ஆக்கவும் முடியும். அதனால் ஆண்டவருக்கு பயந்து மனசாட்சியோடு அந்த தொழிலை செஞ்சால் ரெண்டு குடும்பமும் வாழும்.
சரிங்க சார், இந்த பொருட்களை சொல்லுங்க.
ஆ சார் வந்து அதில் ட்ரை ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, உலர்ந்த பழ வர்க்கங்களை போடுவாங்க.
மதிப்பு கூட்டல்ல என்னென்ன பொருட்கள்? ம்.
அப்படின்னா அத்திப்பழம், பேரீச்சை, உலர் திராட்சை, பதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே முக்கியமான இதுதான் சார்.
ம்.
அத்திப்பழம் எல்லாம் ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் விற்கிது, புரியுதா?
சரி,
பாதாம் பருப்பெல்லாம் எண்ணூறு, ஆயிரம், எழுநூறு பல தரத்தை பொறுத்து இருக்குது.
தரத்தை பொறுத்து.
அது மாதிரி பிஸ்தா எல்லாம் ஒரே டைப் தான், அதுவும் விலை கூடுதல் தான், ஆயிரம் ஆயிரத்தி நூறு நூறு கிட்ட வருது. நான் என்ன சொல்கிறேன்னு, இப்படிப்பட்டது போகிறது. திடீர்னு ஒரு குழந்தைக்கு உடல் நிலை என்ன ஆஸ்பத்திரியில் பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் அந்த அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. பாட்டி வைத்தியம் மாதிரி தான் இது, நம்ம கையில் தான் இருக்குது. கையில் வெண்ணெயை வச்சுட்டு வெண்ணெய் அலைய வேண்டிய தேவையில்லை. இப்போ தேன் வந்து மனித உடலுக்கு ஒரு பரிபூர்ண உணவு. ஆங்கிலத்தில் human body is full energy of food in honey, பரிபூர்ண உணவு.
ம்.
அதில் எல்லா ஊட்டச்சத்தும் இருக்குது. பழச்சக்கரை இருக்குது, திராட்சை சர்க்கரை இருக்குது, அங்கக அமிலங்கள் இருக்குது, அமினோ அமிலங்கள் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, எல்லாமே அதில் இருக்குது. அதனால தேன் எப்பவும் சாப்பிடலாம். பிறந்த குழந்தை முதல் வயசாகி சாக போகிற வயசானவங்க கூட அதை சாப்பிட்டுக்கிடலாம், பிரச்சனை இல்லை. எல்லாம் ஒரு லிமிட்டுக்கு இருக்கணும். இந்த தேன் இப்போ வியாபாரம் கம்மின்னா அந்த மதிப்பு கூட்டி விற்கணும்.
மதிப்பு கூட்டி.
இதை எல்லாத்தையும் போட்டு ட்ரை ஃபுட்ஸை இந்த வெயிலெல்லாம் காய போட்டு எடுத்து கட் பண்ணி எடுத்து பதப்படுத்தின தேன்
எவ்வளவு நாட்களுக்கு நம்ம அந்த தேன் கூட போட்டு அதை பதப்படுத்துதல் அப்படிங்கிற தன்மையில வச்சிருக்குதன் வழி அது ஒரு உலர்ந்த தன்மை வருங்கிறீங்க
சார். வந்து ஏற்கனவே உலர்ந்து தான் இருக்குது.
ம்.
பதப்படுத்தப்பட்ட தேன் ராகணி அப்படின்னு தேன்பெட்டியில் எடுத்த தேனை எடுக்க உடனே அதுக்குள்ளே ஊற போடக்கூடாது. ஏன்னா அதில் ராகணியில் வந்து வாட்டர் கண்டெய்னர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சரி சரி, நேரடியாக பயன்படுத்தினா.
அப்போ ரப்பர் தேன் அதனால கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணால் அந்த தண்ணிக்கு தன்மை கொஞ்சம் லிமிட்டுக்கு அளவுக்கு மீறி இருக்கிறது கொஞ்சம் ட்ரை ஆகிரும். அதுக்கு பிறகு இதை கட் பண்ணி போட்டு அதை ப்ராசஸ் பண்ணால் போதும்,
சரி, இப்போ நேரடியாக தேனை விற்பனை பண்ணதுக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுலையும் என்ன ஒரு லாபம் இருக்குங்கிறீங்க?
லாபம் இருக்குது. அப்படின்னு சொன்னால் இப்போ கவர்மெண்ட்டு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுது ராகணியை.
எது? தேனை. ம்.
ராகணியை நேரடியாக கொள்முதல் பண்ணுது.
நேரடியாட்டு
அது ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லை, சேர்த்து தான் எடுப்பாங்க. ஒரு டன் ரெண்டு டன் மூணு டன் அப்படி மொத்தமாக எடுக்கிறதுனால சில்லறைக்கெல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. சில்லறைக்கு ஒரு தேனி விவசாயி வந்து நூறு நூற்றம்பது கொடுக்க மாட்டாங்க. அவங்க மொத்தமாக வரணும். அதுக்கு வேண்டியது. இப்போ ரெண்டு பாட்டில் தேன் அப்படின்னு கேட்டால் நூற்றம்பது ரூபாய் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க பதப்படுத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா, கண்ணாடி பாட்டில் போட்டால் நானூறுரூவா, அது பல டைப்பில் விற்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு பிராண்டும் போட்டு விற்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து மார்த்தாண்டம் தேனு தான் வந்து புவிசார் அவார்டு கொடுத்துருக்கு, குறியீடு.
புரியுது.
மத்திய அரசாங்கம் புவிசார் குறியீடு கொடுத்தது மார்த்தாண்டம் தேனுக்கு மட்டும்தான்.
இது இப்போ மதிப்பு கூட்டல் வழி கொடுக்கும்போது எவ்வளோ கிடைக்குங்கிறீங்க?
இப்போ காக்கிலோ அப்படி இந்த ட்ரை ஃபுட்ஸ் வந்து போட்டால் காக்கிலோ வந்து இருநூறுவாய்க்கு விற்கலாம். பதாமே எண்ணூறுரூவா ஆயிரம். இந்த அத்திப்பழம் வந்து ஆயிரம் ரூபா, நல்ல குவாலிட்டி ஆயிரம் ஆயிரத்தி நூறு விற்கிது ஒரு கிலோ.
ம். அது பழமாக வாங்குவீங்களா அத்தி காய கூட
அத்தி பழமாட்டு அது ட்ரை ஆகி தான் மாதிரி அது.
வரும்? சரி, இது ஒரு விதத்தில் உபயோகங்கிறீங்க.
ம்.
வேற தேனில் என்ன பண்ணலாங்கிறீங்க?
இனி இஞ்சி, இஞ்சி போட்டு அதுக்குன்னா இஞ்சியை மட்டுமே அதுக்கு கழுகி தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு அதை வெயிலில் ட்ரை பண்ணி இந்த தேனுக்கு கூட மிக்ஸ் பண்ணி, சாரம் இல்லை சார், இந்த தோலை அந்த இது மாதிரி இந்த முருங்கைக்காய்க்கு தோலை எடுத்த மாதிரி லைட்டாக வாழைக்காய்க்கு எடுத்த மாதிரி எடுக்கக்கூடாது.
என்னெல்லாம்? சாரை விடணுங்கிறீங்களா? துண்டு துண்டாட்டு. ம் ம். கரும்பு கரும்புக்கு எடுக்கிறோமே, கரும்பு சாருக்கு எடுக்கிறோமே.
ஆ அது மாதிரி லைட்டாக மேலே சுரண்டி எடுத்துட்டு அதை வந்து வட்ட வட்டமாக எடுக்கணும். எடுத்துட்டு தேனில் மிக்ஸ் பண்ணி அதை ட்ரேயில் வெயிலில் வச்சு காய வைக்கணும்.
ஓஹோ,
ஒரு வாரம் காய வைக்கும்போ இந்த தேன் வந்து அந்த இஞ்சிக்குள்ளே போயிடும்.
சரி
போயிட்டு அதை எடுத்து பிறகு தேனில் ஊற போடுவாங்க.
சரி சரி
அப்படி போடும்போது எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் ஆயிரும், ரெண்டு மூணு மாதம் ஆகும்போது நல்லா இருக்கும்.
சரி. இதை வாங்கணும் அப்படின்னு யோசனை பண்ணுறாங்கன்னா இது வந்து என்ன விதத்தில் மனிதனுக்கு வந்து மருத்துவ ரீதியாட்டா உடல் ரீதியாட்டு என்ன பலன்?
இது மருத்துவம்னா அந்த டைஜின் ப்ராப்ளம் அப்படின்னா ஜீரணம் ஜீரண சக்தி அதிகம் இருக்கு.
இல்லையா?
அதே மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு அந்த பச்சை பச்சையாக ரெண்டுக்கு இருக்கு, அதெல்லாம் நம்ம சின்ன குழந்தைய ஒரு வயசு ஒன்றரை வயசு இதெல்லாம் மாறிடும்.
சிறிய குழந்தைகள்,
அது அணுவை நான் போட்டு விற்கிறேன், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு விற்கிறேன்.
இதெல்லாம் உங்கள் அனுபவத்தில் நீங்கள் கண்ட உண்மையா?
பூண்டு போடலாம், அத்தியும் தேனும் சேர்ந்து போடலாம், நெல்லிக்காய் போடலாம், எல்லா டெக்னிக்கும்.
ம். நெல்லிக்காய் போடலாம்.
நெல்லிக்காய் வந்து பல டைப்லேயும் போடுறாங்க.
எப்படி?
அப்படின்னு சிலவங்க வந்து ஆவியில் வச்சு வேக வச்சு சர்க்கரை பாவிலேயே முக்கி போட்டு இந்த டோல்கேட்டு பக்கத்துல எல்லாம் மூணு நெல்லிக்காய் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அது வந்து தேனில் இல்லை.
ராக்சாட்டு தேனில் கிடையாது.
ம்
தேனில் போடணும்னா நெல்லிக்காயை நல்ல தண்ணியில் அலசி வெயிலில் காய வச்சு.
இல்லை சார், இந்த இடத்துல ஒன்று தெளிவுபடுத்துங்களா. நீங்கள் வேற சொல்கிறீங்க சர்க்கரை பாகுல நெல்லிக்காவை போட்டு கூட இந்த மாதிரி விற்பனை பண்ணுறாங்க தேனில் போட்டதுன்னு சொல்லி.
ஆமாம் ஆ
அப்போ தேனில் போட்டதுக்கும் சர்க்கரை பாகுல போட்டதுக்கும் என்ன ஒரு வித்தியாசத்தை கண்டு அவங்க உண்மையை கண்டறிய முடியும்
சார், அவங்களுக்கு தெரியாது, பப்ளிக்கு தெரியாது.
மக்களுக்கு?
தேன் இப்போ தேன் குழல் மிட்டாய் விற்கிறாங்க, தேன்லையா போடுறாங்க?
ம். ஆ.
இல்லை, அது வந்து சக்கரை பாகு காய்ச்சி வைப்பாங்க. பொன்னி அரிசிக்கு இருநூறு உருட்டு உளுந்தும் போட்டு ஆட்டி இல்லை செம்புல வச்சு விட்டு எண்ணெயில் விட்டு விட்டு வேக வச்சோன்னா சக்கரை பாகில் முக்குறாங்க.
ம். ம்.
உடனே ஆஹா தேன் மிட்டாயின்னு சொல்லுவாங்க. தேன் மிட்டாய் கிடையாது, புரியுதா?
ம்.
தேனில் விட்டால் இந்த விலைக்கு இருநூறுவா விற்க முடியாது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ நகர்ப்புறங்களில் கூட சில பகுதிகளில் கொஞ்சம் நொங்கையும் கட்டி போட்டுட்டு பனை ஓலையையும் வச்சுட்டு வீட்டில் அந்த பொடியை போட்டு கலக்கி பதநீர் வியாபாரம் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம், அப்படிதான் பண்ணுவாங்க. அது மாதிரி டோல்கேட்லேயே வைக்க, டோல்கேட் இருக்குல்ல சார், அந்த இடத்துல ஒரு மூணு நெல்லிக்காயும் போட்டு ஒரு கண்ணாடி கவரில் போட்டு கொஞ்சம் அந்த இது சக்கரை பாவுக்கு அந்த இதுவும் போட்டு வச்சு ஓ நெல்லிக்காய்.
ஆமாம். ம். நீங்கள் ருசித்து பார்த்து ஏமாந்துருக்கீங்க.
நான் எனக்கு தெரியும், பார்த்தா தெரியும். நல்ல வீக்கி பேசுக்கு.
ம்.
உதாரணம், தேன்பெட்டி வச்சு அனுபவப்பட்டவங்களுக்கு அதை எடுக்க முன்ன தெரியும், இது தேன் இல்லை, சீனியை காய்ச்சி பாவு காய்ச்சி வச்சிருக்கிறத அதில் போட்டிருக்காங்கன்னு.
சரி சரி.
ஆனால் ஒரிஜினல் தேனை இந்த நெல்லிக்காய் போடணும்னா கரெக்டாக அப்படி வெயில இந்த கழுவி வெயில காய வச்சு அதை தொடச்சி ஒரு பரணி கண்ணாடியிலையோ அல்லது பீங்கான் பரணியில வச்சு ஊற போட்டால் அதில் என்ன வருதுன்னு சொன்னால் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் போட்டால் அது அப்படி கெட்டியான தேன் வந்து லூஸ் ஆகும்.
ம்.
ரெண்டாவது இந்த நெல்லிக்காய் வந்து அது ஸ்பூனில் எடுத்து நாக்கில் போட்டால் பஞ்சு மிட்டாய் போட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி அப்படி பேர்.
அப்படியே போயிடும்.
அதுதான் ஒரிஜினல் தேனில் போட்ட நெல்லிக்காய்.
ம். சரி, நெல்லிக்காவை பொறுத்த அளவில் உதிர்த்து போடணும் அப்படிங்கிறீங்களா அல்லது முழு?
இல்லை நேரடியாட்டும் போடலாம், கட் பண்ணியும் போடலாம், எப்படியும் போட்டு கட்டலாம்.
ம். ஒரு நெல்லிக்காய் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய நெல்லிக்காய் விற்பனை பண்ணால் என்ன காசு கிடைக்கும்? இந்த நுட்பத்தை கையாண்டதுக்கு பிறகு பொறுமை காத்தா அவருக்கு எவ்வளோ கிடைக்கும்?
சார், ஒரு கிலோ நெல்லிக்காய் வந்து மார்க்கெட்டில் இப்போ அறுபது ரூபா விற்கிது. சில சமயம் எண்பது ரூபாய்க்கும், சில சமயம் நாற்பது ரூபாய்க்கும். இந்த நெல்லிக்காயை பதப்படுத்தி விற்றா, மதிப்பு கூட்டி விற்றா ஒரு ஒரு கிலோ வந்து எண்ணூறுரூவா வருது. அது நெல்லிக்காய் அதில் உள்ள தேன் எல்லாம் சேர்த்து, இன்க்ளூடிங் தேனோட சேர்த்து, வெறும் நெல்லிக்காய் இல்லை.
ம்.
அது தேனுக்கு கூட அந்த நான் சொன்னேன் டோல்கேட்டு பக்கத்தில் எல்லாம் நெல்லிக்காய் சக்கரை வலை, அதே மாதிரி ஒரு ஒரு காக்கிலோ பரணியில் தேனும் இருக்கும், அந்த நெல்லிக்காயும் இருக்கும்.
ம்.
தேன் வந்து இதே மாதிரி ரொம்ப கட்டியாக இருக்காது.
சரி சார், இந்த அளவில் பேசுகிறாங்களே சார், எங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தா நல்லா இருக்கும். நம்ம மாவட்டத்தில் எதுக்கெல்லாமோ கண்காட்சி அந்த மாதிரியான மக்கள் பார்வையிடுவது தக்கவாறு சில பொருட்கள் எல்லாம் கொண்டு இப்போ பனநாரில் ஒவ்வொரு பெட்டி இருக்குது, கடகம் இருக்குது, பொம்மை இருக்குது, செருப்பு இருக்குது, அந்த மாதிரிலாம் கொண்டு வைக்கிறாங்களே. சிரட்டையில் கூட புதுமைகள் அப்படிங்கிற மாதிரி கண்காட்சிப்படுத்துகிறாங்களே. இதே மாதிரி நம்ம மாவட்டத்தில் வந்து தேனி வளர்ப்பாளர்கள் அதிக அளவில் இருக்காங்க. அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய தேனை எடுத்ததுக்கு பிறகு மதிப்பு கூட்டு பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி எப்போவாவது ஆண்டுக்கு ஒருக்கையாது கண்காட்சி அல்ல கருத்து காட்சி மாதிரி நம்ம பார்வையிடறதுக்கு ஒரு வழி இருக்குமா? அப்படி நடக்குதா அப்படின்னு யூகத்துக்கு வராங்கன்னா அப்படி ஏதாவது
இருக்கு சார். இப்போ தருமபுரி மாவட்டத்தில் கலெக்டரேட் பக்கத்தில் எக்ஸிபிஷன் போட்டாங்க. அது மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எனக்கு தெரிய ஒரு ஏழு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. நல்லா தேன் வித்துருக்கு.
நம்ம மாவட்டத்தில் நடந்திருக்குதா?
அது நம்ம மாவட்டத்தில் இருந்தது, கலெக்டரேட்ல இருந்து. இந்தியன் ஓவர்சீஸ் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் பால் பண்ணை பக்கத்தில் இருக்கு.
சரி.
அது வழி நிறைய பயிற்சி திட்டம் பண்ணாங்க. அது மாதிரி மகளிர் திட்டம் வழியும் அப்படி பண்ணாங்க.
ம் சார், இப்போ உலக தேனீக்கள் தினம் அப்படின்னு ஒரு நாள் கொண்டாடுறாங்க இல்லையா, மே இருபது.
ஆமாம், மே இருபது. ம்
அந்த நாளில் இதை காட்சிப்படுத்துற மாதிரி சார் ஒன்று ஏற்பாடு செய்து நம்ம மாவட்ட மக்களுக்கு இதை விளம்பர யுக்திகள் வழி வானொலி வாயிலாகவோ பத்திரிகை வாயிலாகவோ தெரியப்படுத்தி இதை அறிந்து கொள்ளக்கூடிய அளவில் ஒரு களத்தை உருவாக்க முடியுமா?
முடியும் சார். அதுக்கு நான் அதுக்கு முன்னாடி வேணா நான் கலெக்டரை போய் பார்த்து இப்படி உலக தேனீக்கள் தின விழா, ஆமாம் ஒரு ஆமாம் ஒரு அரங்கங்களை எல்லாம் வச்சுட்டு மகளிர் திட்டம் ப்ளஸ் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் ஆமாம் எல்லாம் சேர்ந்து நடத்து அப்படி ஒரு எக்ஸிபிஷன் கண்காட்சி ரெடி பண்ணணும்.
அன்னைக்கு ஒரு காட்சிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு அரங்கு ஏற்பாடு பண்ணித்தாங்க கதர் கிராம தொழில் வாரியம்.
நான் கலெக்டர்கிட்ட பர்மிஷன் கேட்கலாம், பிரச்சனை கிடையாது.
அப்போ நம்ம மாவட்ட மக்கள் பார்வையிடும் போது தேனீ வளர்ப்பில் ஈடுபாடுடைய குடும்பங்கள் அதை விற்பனை செய்கிறது வழி ஒரு மேல்நிலைக்கு வர வாய்ப்பு இருக்குமே, அதுக்காக தான்.
ஆமாம் ஆமாம் பண்ணலாம் சார். அது மட்டும் இல்லை, நம்ம இப்போ இந்த பேசிக்கிட்டு இருக்கிறதையே அகில இந்திய வானொலி நிலையத்தை எல்லாரும் அதை கேட்பாங்க.
ம்
கேட்டுட்டு இருக்கும் அவங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரும். உலக தேனீக்கள் தின விழான்னால ஒரு பெரிய உறுதியாக ஹிஸ்டரி.
ஒருத்தர் தேன் பாட்டில் வாங்கிட்டு போகிறாரு, அதை வந்து உத்தேசமாக இத்தனை ஆண்டுகள் வரை அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற தன்மை இருந்தாலும் கூட கையாள தெரியாமல் அதை திறந்து வச்சுட்டு கைப்படவோ அந்த மாதிரிலாம் இருந்தால் கெட்டுப்போக வாய்ப்பு இருக்குது.
ம்
நல்ல தேன்னா இத்தனை ஆண்டு காலம் இருக்கும், அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற வழிமுறை சொல்லாமா?
சொல்லாம சார், நல்ல கேள்விதான் அது. அப்படின்னா தேன் வந்து தானும் கெடாது, தன்னை சார்ந்திருப்பவர்களையும் கெட வைக்காது.
ஓஹோ, அதுக்கு அந்த தன்மை கிடையாது.
கிடையாது.
ம்
தானும் கெடாது, தன்னோட சேர்ந்து இருப்பவங்களையும் கெட வைக்காது.
வெள்ளை மனுஷன்லாம் சொல்றீங்க போலுக்கு,
ஆமா, அப்படின்னா பூவோடு உள்ள காம்பு மணக்குமா, பூக்க வாசனை நாறு மணக்கும்.
பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறுங்கிற மாதிரி.
அந்த பூக்க வாசனை தான் நான் நார்லையும் இருக்கும். அதே மாதிரி தான் இது. அது எப்படின்னா கண்ணாடி பாட்டில் வச்சு நாங்கள் தேன் பாட்டில் வைப்போம். டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங்னு வைக்க கூடாது, அது நேச்சுரல். அதனால நாங்கள் தேனில் போட்டிருப்போம் டேட் ஆஃப் பேக்கிங்னே போடணும். எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது சார்.
அது சார்,
சுத்தமாக கண்ணாடி பாட்டில் வச்சிருந்தா எத்தனை வருஷம் ஆனாலும் ஒன்றும் செய்யாது
அதை திறந்துட்டு பயன்படுத்த முறை எப்படி?
சார்.
கைப்பட்டா
வந்து கை படக்கூடாது, உமிழ்நீர் படக்கூடாது, தண்ணி படக்கூடாது. விஷயம் தெரியாம பிள்ளைகிட்ட ஸ்பூன்ல எடுத்து கொடுப்பாங்க. அதை என்ன செய்யும், நாக்கில் ஆச்சு நக்கு நக்கிட்டு என்ன செய்யும், திருப்பி அந்த பாட்டில் உள்ள போட்டா அந்த பங்கஸ், அது அந்த நுரை எங்க போனால் அந்த பங்கஸ் பிடிக்கும், கெட்டு போக வாய்ப்பு இருக்கு.
ம் கெட்டு போக வாய்ப்பு.
அதை அப்படி தேனை எடுத்து தனியா ஒரு இதில் வச்சேன் சாப்பிடணும்
தேனில் என்னென்ன சத்துக்கள் சார் இருக்கு?
சார். தண்ணீர் இருக்கு, தண்ணி இல்லைன்னா அது திடப்பொருள் ஆயிரும் இல்லையா.
சரி சரி.
தேனில் வந்து இருபது சதமானம் தண்ணி இருக்கு, நான் சொல்லல.
இல்லை
இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சரி, இந்தியாவை பொறுத்தவரையிலும் சரி, பூனால தேன் ஆராய்ச்சி நிலையம் அங்கே எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலையும் இருபது பர்சன்ட் தண்ணி இருக்குன்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க, பண்ணியாச்சு, வெளியிட்டிருக்காங்க.
நிரூபணம் பண்ணியாச்சு. சரி.
நானும் அந்த பயிற்சியை தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் மூலம் இதில் போய் பிள்ளைங்களுக்கு அதான் சொல்லுவேன். அது மாதிரி தாதுப்புக்கள், அங்கக அமிலங்கள், அமினோ அமிலங்கள், திராட்சை சர்க்கரை, கரும்பு சர்க்கரை, புரதச்சத்து எல்லாமே இருக்குது. இப்படி இருந்தால் தான் தேனா வரேன். ஆங்கிலத்தில் சாட்டா முடிச்சிருவாங்க. தேனில் என்ன இருக்குன்னு சுக்ரோஸ், பிரக்டோஸ், மால்டோஸ் இப்படி சாட்டா முடிச்சிருவாங்க.
ஓஹோ! இது வந்து நம்ம வானொலியில் கொடுக்கும்போது அவங்க வந்து என்ன புரியவே மாட்டேங்குதே அப்படிங்கிறதுக்காக தான் சார் ஒரு தெளிவாக சொல்கிறீங்க என்னென்ன மாதிரின்னு.
ஆமாம், கரும்பு சர்க்கரை, பழச்சக்கரை, திராட்சை சர்க்கரை, அமினோ அமிலங்கள், அங்கக அமிலங்கள் இருக்காது.
உப்புத்தன்மை உண்டா?
தேனி சாப்பிடாத உணவு உப்பு தான். எல்லாம் சாப்பிடும், எந்த கசப்பான பொருள் வச்சாலும் சாப்பிடும். ஆனால் உப்பு மட்டும்தான் சாப்பிடாது.
கூடு மாறி போவதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை சார், இல்லை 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 ஒன்றும் போகாது.
சேகரம் சேர்த்து வரும்போது? ம்.
அந்த பெட்டியில் குயின் இருக்கும்போது இந்த பெட்டிக்கு ஒரு குயின் சப்ஸ்டன்ஸ், அதாவது ராணி தனிமணம், அதாவது இந்த ராணி அந்த பெட்டியில் இருக்கும்போது எப்பளும் ஸ்மெல் அடிச்சுட்டு தான் இருக்கும்.
அந்த ஒரு நுகர்தல் வந்து வேலைக்கார ஈக்களுக்கு தெரியும்.
ஈக்களுக்கு தெரியாதுன்னா அதுக்கு ஒரு கொம்பு இருக்கு, உணர்வு கொம்பு.
ம்.
அது அப்படி கரெக்டாக அந்த சைட் ரூட் கரெக்டாக வந்துடும்
ஆக ஈ அப்படிங்கிறது நம்மளுடைய சுண்டு விரல்ல ஒரு நகை அளவுக்கு தான் இருக்குது ஈ.
இருக்கு. ஆமாம், அதுக்கு வயசும் தொண்ணூறு நாள் தான்
ஆனால் சார் சார் சொல்கிறத பார்த்தா அதனுடைய கண்ணு இப்படி, அதனுடைய மூக்கு இப்படி, அதனுடைய சிறகு இப்படி, அதனுடைய கால் இப்படி, அதனுடைய மகரந்த சேர்க்கை கொண்டு வருதல் இப்படி அப்படிங்கிற மாதிரி பகுப்பாய்வு பண்ணி சொல்கிறேன்ல, இது வந்து அனுபவமா?
சார். அனுபவம் எனக்கு இது பெட்டியெல்லாம் இருக்குது. எனக்கு இருநூறு வட்ட தேன் பெட்டி இருக்குது,
வேலைக்கார தேனீக்கு வந்து ஒரு சுகவீனம் அப்படிங்கிறத உங்களால் அனுமானிக்க முடியுமா?
இருக்கு தெரியும்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது எப்படின்னா அந்த கூட்டிலேயே அடையை பார்த்தா தெரியும்.
ம்.
அந்த கூட்டில் டிசீஸ் வந்துட்டுன்னா அந்த அடை கருத்துடும் ஒன்று. அது மாதிரி பெட்டியை திறக்க டைமில் கொடூரமாக தாக்கும்.
ஓஹோ! இப்போ நல்ல பழகனவராக இருந்தாலும் கூட
ஆமாம் ஆமாம், ஈக்களுக்கு நோய் இருக்குது, மனுஷனுக்கு வர மாதிரி
அதை எப்படி நீங்கள் வந்து கையாளுறீங்க?
சார். வந்து அதுக்கு கவர்மெண்ட் இது வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிகி பேசலாம் பல லட்சங்களை இழந்திருக்காங்க, பல லட்சங்க
ம். இயற்கை பேரிடர் தேனீக்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்தினாலும் கூட சிதிலடைஞ்ச நிலையிலையும் கூட தன் கூட்டம் நோக்கி வருகிறது உண்டா?
உண்டு. என்ன வந்தாலும் சரிதான், அதுக்கு முடிஞ்சாலும் அதுக்கு கூட்டுக்கு தான் வரும், அடுத்த கூட்டுக்கு போகாது. அது தன்னை அழித்து கொண்டாலும் அடுத்த கூட்டுக்கு போகாது.
எந்த மாதிரியான பூக்கள் கூடுதல் இருக்கிறது, நம்ம வந்து வளமாக போகிறோம் தேன் உற்பத்தி ரீதியா அப்படின்னு சொல்ல முடியும்?
அப்படின்னா எல்லா பூவிலேருந்தும் தேன் கிடைக்குது.
இருந்தாலும் இன்னும் தேனுக்கு வந்து விலை அப்படிங்கிறது அளவிட முடியாத அளவில்.
அப்படி பார்த்தா இப்போ வந்து மே ஜூன்ல எல்லாம் முருங்கைத்தேன், ஆங்கிலத்தில் ட்ரம் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க. அதில் உள்ள பூ தேன் வந்து விலை கூடுதல் தான், நல்ல விலை கூடுதல், நல்லா இருக்கும், ஒயிட்டா இருக்கும். அதுக்கு இது எப்படி இருக்கும், தேன் சாப்பிட்டா இளமை தான்.
ம்.
நம்ம என்ன செய்வோம், புட்டுக்கு பழம் இல்லைன்னா சீனியை வச்சு பிசைஞ்சு சாப்பிடுவோம்.
ம்.
அந்த அதுக்கு கொஞ்சம் தேனை வச்சு சாப்பிட்டு பாருங்க.
அற்புதமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதுலேயும் மண்பானையில் உள்ள தண்ணியில் தேன் விட்டு குடிச்சான்னா முகம் எல்லாம் நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். யங் எண்பது வயசானா கூட, ஆனால் அவர் தண்ணி அடிக்கக்கூடாது.
மது பழக்கம் அப்படிங்கிறத வேற இருக்கணுங்கிறீங்க.
ஆமாம், வேற எடுத்துட்டு அவர் இதை சாப்பிட்டாலே குளிர்ந்த தண்ணியில், மண்பானையில் தண்ணியில், பச்சை தண்ணியில்
எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி அவருடைய முகப்பொலிவு மாறும்.
கட்டாயம் இருக்கு சார். நான் டெபினட்டா சொல்லி தரேன்.
ஆக குமரி பண்பலைக்காக அடுக்கடுக்கா பல தகவல்களையும் அற்புதமான பொக்கிஷ மாதிரி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ, குமரி பண்பலைக்கு இந்த வாய்ப்பு தந்ததற்காக வானொலியில் வேலை பார்க்குற அனைத்து ஊழியர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை தேனீ வளர்ப்பில் கவனிக்க வேண்டிய நடைமுறைகள் நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் ஐரேனிபுரம் இ மரியதாஸ் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.